அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இந்த காணொலியில் நம்ம எது குறித்து பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை துறையின் கீழ் இயங்கி வரும் சகி ஒருங்கிணைந்த சேவை மையத்தின் நோக்கம் என்ன, சேவைகள் என்ன, இந்த மையத்தை யாரெல்லாம் அணுகலாம், எப்படியெல்லாம் அணுகலாம் அப்படிங்கிறதுக்கான முழு விளக்கத்தையும் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். காணொலியை முழுவதுமாக பாருங்கள். சகி ஒருங்கிணைந்த சேவை மையத்தின் நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெண் பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, சமூகத்திலேயோ குடும்பத்திலேயோ பணிபுரியும் இடத்துலையோ வந்து ஒரு வன்முறையால் பாதிப்படைகிறாங்க அப்படின்னா, அப்படி பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு என்ன உதவி தேவை அப்படிங்கிறத கண்டறிந்து முழுமையாக உள்வாங்கி அவங்களுக்கு தேவையான உதவியை ஒருங்கிணைந்த சேவை மையத்தின் மூலமாக செஞ்சு அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணை அந்த பாதிப்பிலிருந்து விடுபட வைக்கிறது தான் ஒருங்கிணைந்த சேவை மையத்தினுடைய பிரதான நோக்கம்.